அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பானது இறைவனின் அருட்கொடையாகிய அல் குர்ஆனில் உள்ள ஆயத்துல் குர்சியின் சிறப்புகளை பற்றி தான். சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் சையதுனா கண்மணியாம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலியே, ஹபசாவாசிகளின் தலைவர் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆவார்கள். மலைகளின் தலைவர் துர்சினா மலையாகும். மரங்களின் தலைவர் சித்ரத்துல் முன்தகா ஆகும். மாதங்களின் தலைவர் முஹர்ரம் மாதம் ஆகும். நாட்களின் தலைவர் ஜும்மா நாள் ஆகும். வேதங்களின் தலைவர் குர்ஆன் ஷரீஃப் ஆகும். ஆயத்துகளில் தலைமையானது இந்த ஆயத்துல் குர்சியே ஆகும். அலியே, அறிந்து கொள்ளும், அதில் ஐம்பது எழுத்துக்கள் உள்ளன. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஐம்பது பரக்கத்துகள் உள்ளன. மேலும் பெருமானார் கண்மணியாம் ரசூலே கரீம் சொன்னதாக உபை பின் காஃப் விளக்குகிறார். இப்னு முந்திர், இறைவன் அருளிய வசனங்களில் மிகவும் முக்கியத்துவம் பொருந்தியது எது என்று உமக்கு தெரியுமா? அதற்கு அவர், இறைவனுக்கும் இறை தூதருக்கும் தான் தெரியும் என்றார் இப்னு காஃப். அதே கேள்வியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாம் தடவையாக கேட்டபோது, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அல்லாஹ் அவனை தவிர்த்து வேறு இறைவன் இல்லை, நித்திய ஜீவன் என்று காஃப் பதிலளித்தார். பெருமானார் அவரது நெஞ்சில் தட்டி உமது கல்வி வளர்ச்சியுறட்டும் என்றார்கள். அந்த ஆயத்தானது ஆயத்துல் குர்சியே ஆகும். ஆயத்துல் குர்சியின் சிறப்புகளை பற்றி பார்த்தோம். இப்பொழுது ஆயத்துல் குர்சியின் பலன்களை பற்றி விரிவாக காண்போம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த வீட்டில் ஆயத்துல் குர்சி ஓதப்படுகிறதோ அவ்வீட்டில் இருந்து சைத்தான்கள் முப்பது நாட்கள் வரை ஓடிவிடுகின்றன. சூனியம் செய்யும் ஆணோ பெண்ணோ அவ்வீட்டில் நாற்பது இரவுகள் நுழைய மாட்டார்கள். ஓ அலியே, இதை உமது பிள்ளைக்கும் உமது வீட்டாருக்கும் உமது அண்டை வீட்டாருக்கும் கற்றுக் கொடுப்பாயாக. இதைவிட பெரிய ஆயத் இறக்கப்பட்டதில்லை என்றார்கள். நூல் ரூஹுல் பயான். ஹசினத்துல் அஸ்ரார் என்ற நூலில் அல்லாமா பூனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறியதாக ஒரு தகவல் வருகிறது. அதாவது ஆயத்துல் குர்சியில் நூற்றி எழுபது எழுத்துக்கள் உள்ளன. அதே போல அதில் ஐம்பது வார்த்தைகள் உள்ளன. ஒருவர் ஆயத்துல் குர்சியை அதனுடைய எழுத்தின் எண்ணிக்கை அளவு நூற்றி எழுபது தடவை ஓதவும், அல்லது அதனுடைய வார்த்தைகளின் அளவு ஐம்பது தடவை ஓதவும், அல்லது பத்ரு சஹாபாக்களின் எண்ணிக்கை அளவு முன்னூற்றி பதிமூன்று தடவை ஓதவும். அப்படி ஓதினால் அவ் அவருக்கு இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் எந்தவிதமான தீங்கும் ஏற்படாது. மேலும் அவருடைய எல்லா நாட்டத்திட்டங்களும் நிறைவேறும். ஆதாரம் சம்சுல் மஆரிஃபுல் குப்ரா.
மேலும் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து, அலியே, நீர் ஆயத்துல் குர்சியை தொடர்ந்து ஓதுவீராக. அதில் ஒவ்வொரு எழுத்திலும் ஆயிரம் பரக்கத்துகளும் ஆயிரம் ரஹமத்துகளும் இருக்கின்றன என்று அறிவித்தார்கள். மேலும் அலியே, நீர் ஏதேனும் ஒரு தேவையை நாடிச் சென்றால் முதன் முதலில் ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு வலது காலை எடுத்து வைத்து செல்வீராக என்றும் கட்டளையிட்டார்கள். சையதுனா கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பின்வருமாறு அறிவிக்கிறார்கள், படுக்க செல்லும் பொழுது ஒருவர் ஆயத்துல் குர்சியை ஓதினால் அவரை பாதுகாப்பதற்கு இரண்டு மலக்குகளை அல்லாஹ் நியமிக்கிறான். அவ்விருவரும் விடியும் வரை அவருக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்ததாக கூறினார்கள். ஒரு தடவை ஹாஜி இப்ராஹிம் அபந்தி தம் மாணாக்கர் ஒருவருடன் பிரயாணம் செய்து கொண்டிருந்த போது மழையோட காற்றும் கடுமையாக வீச ஆரம்பித்தது. எனவே அவர்களால் நடக்க முடியவில்லை. அத்துடன் தாம் செல்ல வேண்டிய பாதையும் இழந்து விட்டார்கள். இப்ராஹிம் அபந்தி தம் மாணாக்கரை பார்த்து ஆயத்துல் குர்சியை ஓதுமாறு கூறினார். மேலும் அப்படி ஓதும்போது ஒவ்வொரு முறையும் வலா யவுதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம் என்ற இறுதி பகுதியை மட்டும் எழுபது முறை ஓத வேண்டும். இந்த முறைப்படி ஆயத்துல் குர்சியை திரும்ப திரும்ப ஓதும் என்று கூறினார். மாணவரும் இவ்வாறு ஓதிக்கொண்டிருக்கும் போதே பொழுது புலர்ந்து விட்டது. மழை பெய்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் அந்த இருவர் மீது மட்டும் ஒரே ஒரு துளி கூட படவில்லை. அவர்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். கொட்டும் மழையில் சிறிதும் நனையாமல் அவர்கள் சென்று கொண்டிருப்பதைக் கண்டு மக்கள் வியந்தனர். அந்த ஞானகுரு மக்களுக்கு விரிவாக எடுத்து கூறினார். எண்ணங்கள் நிறைவேற வேண்டுமென்றால் இப்படி தினந்தோறும் ஓதி வர வேண்டும் என்று கூறினார். சைஹுனா பூனி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவர் ஆயத்துல் குர்சியை அறுபது முறை ஓதி மழை தண்ணீரில் ஊதி குடித்தால் அவருக்கு புத்தி சாதுரியம் தெளிவு ஏற்படும். ஒருவர் அதனை தினமும் ஐம்பது தடவை ஓதினால் அவர் எண்ணங்கள் அத்தனையும் நிறைவேறும். இது பரிசோதனை செய்யப்பட்ட ஒன்று. மேலும் லதாயிபுல் பரிதா என்னும் நூலின் ஆசிரியர் கூறுகிறார், ஒருவர் ஆயத்துல் குர்சியை பதினெட்டு முறை ஓதி வந்தால் அவர் இதயத்தை இறைவன் ஈமானின் ஒளியோடு உயிர் வாழ வைப்பான். ஹிக்மத் என்னப்படும் நுண்ணறிவை கொடுத்து அவன் தகுதியையும் செல்வத்தையும் அதிகப்படுத்துவான். அவனை பார்க்கிறவர் அனைவரும் அவனுக்கு பயந்து நடுங்குமாறு செய்வான். பொருளில் ஆயத்துல் குர்சி எழுதப்பட்டால் எல்லா விதமான சேதங்களிலிருந்தும் அதற்கு பாதுகாப்பு வழங்கப்படும்.
மேலும் எவர் ஒருவர் ஆயத்துல் குர்சியை வீட்டிலிருந்து வெளியில் செல்லும் போது பதினேழு தரம் ஓதிக்கொள்கிறாரோ அவர் உயிரோடு வீடும் திரும்பும் வரை இறைவனின் பாதுகாப்பில் இருப்பார். மேலும் ஆயத்துல் குர்சியை எழுபதனாயிரம் வானவர்களுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்த பொழுது இதன் மாண்பினை பற்றி எடுத்துரைக்கும் கால் இதனை ஒருவர் ஒரு தடவை ஓதினால் ஓர் ஆயிரம் ஆண்டு செய்த வணக்கத்தின் பலனை பெறுவார் என்று கூறினார். காஜா குத்துபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், வீட்டிலிருந்து வெளியே புறப்படும் முன் ஆயத்துல் குர்சியை ஒருவர் ஓதிக்கொண்டு சென்றால் அவருடைய இல்லத்தை இறைவன் வறுமை, ஏழ்மை ஆகியவற்றை விட்டும் அல்லாஹ் காத்தல் புரிவான். எவர் ஒருவர் ஆயத்துல் குர்சியை ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் பதினேழு தரம் தினந்தோறும் ஓதினால் இம்மையிலும் மறுமையிலும் அவர் விரும்பப்பட்டவர் ஆவார். அவர் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு ஏற்படும். பகைவர்கள் அவருக்கு பயப்படுவார்கள். நண்பர்கள் அவர் நட்பை பெரிதும் விரும்புவார்கள். அவர் இறைவனின் பாதுகாப்பில் இருப்பார். மேலும் ஆயத்துல் குர்சியை ஒருவர் ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் ஐம்பது தடவை வழக்கமாக ஓதி வந்தால் அவருடைய நாட்டங்கள் அனைத்தையும் நிச்சயமாக எய்தப் பெறுவார். இது சோதிக்கப்பட்ட அமலாகும். மேலும் ஆயத்துல் குர்சியினால் தன்னை பாதுகாத்து கொள்ள நினைப்பவர் நான்கு திசைகளையும் விண்ணையும் மண்ணையும் தன் நெஞ்சையும் நோக்கி ஏழு முறை ஓதி ஊதி தன் மூச்சை வயிற்றுக்குள் இழுக்க வேண்டும். அவ்விதம் செய்தால் சைத்தானோ ஜின்னோ அவருக்கு யாதொரு தீங்கும் செய்ய இயலாது. மேலும் விரோதிகளுக்கும் தற்போது சூழ்நிலையில் அச்சுறுத்தி கொண்டிருக்கும் கொள்ளை நோய்களுக்கும் அஞ்சியவர்கள் ஆபத்து ஏற்படும் என்று தோன்றுகிற திசையை பார்த்து ஆயத்துல் குர்சியை ஓத வேண்டும். ஆபத்துகளிலிருந்து அவர்களுக்கு நிச்சயமாக பாதுகாப்பு கிடைக்கும். மேலும் நபித்தோழர் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள், பெருமானார் கூறியதாக, நோயால் பீடிக்கப்பட்ட அந்நிம காலத்தில் ஒருவர் ஆயத்துல் குர்சியை ஓதினால் துன்பம் நீங்கிய நிலையில் மரணம் அடைவார். ஷேக் முஹையத்தீன் இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இரவிலும் பகலிலும் ஆயத்துல் குர்சியை ஒருவர் ஆயிரம் முறை ஓதினால், இவ்வாறாக நாற்பது நாட்களுக்கு தொடர்ந்து ஓதினால் நிச்சயமாக அவருக்கு அருபமான ரூஹானிகள் தோற்றமளிக்கும். இதனால் அவர் எண்ணம் நிறைவேறுவதோடு அவருக்கு செல்வாக்கும் சிறப்பும் ஏற்படும்.
நபித்தோழர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், ஒருவர் பெருமானாரிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு பயன் ஏற்படத்தக்க துஆ ஒன்றை கற்றுத்தாருங்கள் என்று வேண்டிக் கொண்டார். அதற்கு ஆயத்துல் குர்சியை ஓதும், உம்மையும் உமது சந்ததிகளையும் உமது வீட்டையும் அண்டை வீடுகளையும் இறைவன் பாதுகாத்துக் கொள்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள். நபித்தோழர் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள், ஒருவர் ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் ஆயத்துல் குர்சியை ஓதினால் அடுத்த தொழுகை வரை அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். நபித்தோழர் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் தம் வீட்டுக்குள் நுழைந்ததும் ஆயத்துல் குர்சியை ஓதி நான்கு மூலைகளிலும் ஓதி இறைவனிடம் பாதுகாப்பு தேடுவார்களாம். பெருமானார் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் ஆயத்துல் குர்சியை ஓதி வருகிறாரோ அவர் இறை நன்றியுள்ள இதயத்தையும் உயர்ந்த நம்பிக்கையும் பெறுவார். அத்துடன் இறைவன் பக்கம் திரும்பியவர்களில் ஒருவனாகி விடுவார். அவருக்கு சொர்க்கம் வாழ்வுக்கும் இடையில் மரணம்தான் இருக்கும். அவர் மரணமடைந்தால் சொர்க்கத்தில் புகுவார். அவர் இறக்கும் தருவாயில் இறைவனே அவருடைய உயிரை வெளிப்படுத்துவதற்காக முன்வருவார் என்றும் அதனுடைய சிறப்பு அர்சை விட மேலானதென்றும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக மௌலானா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி குறிப்பிடுகின்றனர். அடுத்ததாக ஒருவர் ஆயத்துல் குர்சியை ஓதி வருவாராயின் இறைவன் ஒரு வானவரை அனுப்புவான். அவர் அக்கணத்திலிருந்து மறுநாள் வரை அவனின் நன்மைகளை குறித்து கொள்வதுடன் அவரின் தீமைகளையும் அழித்து விடுவார் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை அன்று அசர் தொழுகைக்கு பிறகு தனித்த ஒரு இடத்தில் ஆயத்துல் குர்சியை பதினேழு தடவை ஓதுகிறாரோ அவர் உள்ளத்தில் புதிய எண்ணங்கள் உதயமாகும். இறைவனிடம் அவர் கேட்கும் பிரார்த்தனைகள் நிறைவேற்றி கொடுக்கப்படும். எழுபது தடவை ஓத வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இதனை அவ்வேளையில் முன்னூற்றி பதிமூணு தடவை ஓதின் எதிர்பாராத பரக்கத்தை எய்த பெறுவார். மேலும் வெள்ளி அன்று அசர் தொழுகையில் இருந்து மக்ரிப் தொழுகை வரை ஒருவர் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொண்டே இருந்தால் அவருக்கு இறைவன் சிறந்த நன்மைகளை கொடுத்து மர்மங்களை வெளிப்படுத்துவான். ஒரு தடவை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் ஒருவர் வந்து, என் குமாரனின் வயிற்றில் பித்தம் இருக்கிறது, அதற்கு ஏதேனும் மருத்துவம் கூறுங்கள் என்று கேட்டபொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிலளித்தார்கள், கஸ்தூரியையும் குங்கும பூவையும் கலந்து ஆயத்துல் குர்சியை எழுதி கரைத்து குடிக்க கொடுங்கள், இறைவன் அருளால் குணமாகிவிடும். நெஞ்சுவலி, வயிற்றுவலி போன்றவற்றிற்கு ஆயத்துல் குர்சியை சுத்தமான பாத்திரத்தில் மும்முறை எழுதி கரைத்து குடிக்க வேண்டும். குடிக்கும் பொழுது இன்ன வியாதிக்காக என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த முறையினால் உடலில் உள்ள எல்லா நோய்களையும் நீக்கிக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். மேலும் பெருமானார் கண்மணியாம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தன் வீட்டுக்கு திரும்பி வரும்பொழுது ஆயத்துல் குர்சியை ஓதினால் அவருடைய வறுமை நீங்கும். உங்கள் ஆத்மாக்களை ஆயத்துல் குர்சியை ஓதுவதன் மூலம் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பெருமானார் ஆயத்துல் குர்சியை ஏழு முறை ஓதி ஊதி தம்மை பாதுகாத்து கொண்டதாக ஹதீஸில் காணப்படுகிறது என்று ஒரு பெரியார் சொல்லியிருக்கிறார். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவர் பெருமானாரிடம் வந்தார். தம் வீட்டில் பரக்கத் செழிப்பில்லை என்று முறையிட்டார். அதற்கு ஆயத்துல் குர்சி தெரியாதா உமக்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஆயத்துல் குர்சியை எதன் மீது ஓதினாலும் அதற்கு இறைவன் பரக்கத்தை ஏற்படுத்தி விடுவான். பெரியவர் ஒருவர் கூறுகிறார், உணவு, கோதுமை, அரிசி, நெல் முதலியவற்றின் மீது ஆயத்துல் குர்சியை ஓதினால் அவற்றில் பரக்கத்து ஏற்படும். இப்படி ஓதுவதனால் திருத்தூதர்களின் எண்ணிக்கைப்படி முன்னூற்றி பதிமூன்று தடவை ஓத வேண்டும். யார் இதனை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதி வருவாரோ அல்லாஹ் நாடினால் அவர் அருகில் சைத்தான் நெருங்க மாட்டான். யார் இதனை ஓதுகிறாரோ அவர் அருகில் நான் செல்ல மாட்டேன் என்று சைத்தான் உறுதியுடன் கூறியுள்ளான்.
இவ்வளவு பிரசித்தி மிக்க இறைவனால் அருளப்பெற்ற ஆயத்துல் குர்சியை நாம் அனைவரும் தினந்தோறும் ஓதி நம் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து பயனடைவோமாக. ஆமீன்.